ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம், டைமிங்கு ஷூட்டிங் வரும். நீங்கள் அதை கற்றுட்டா போதும். இப்போ மனோஜ்குமார் சொன்னார்ல, டைமிங்கை நான் நீ சொல்லியானார்ல. ஏன்னா அதுதான் பெரிய நடிகர் என்னென்னா அந்த இயக்குனருக்குள்ள மரியாதை கொடுத்துருது. இயக்குனர் அடிமையாக நினச்சி என்ன பண்ணுறது, நான் நாளைக்கு 11 மணிக்கு வரேன் அப்போ சாப்பிட்டு வச்சுக்க வேண்டியதான் இயக்குனர் அடிமையாக நினைக்கிறது. அதனால சிவாஜி கணேசனை பார்த்து நம்மளாம் நடிக்கணுங்கிறதுலாம் நீங்கள் அவ்வளோ பேர் ரொம்ப பேச போறீங்க நீங்கள். அவர் அது மாதிரி டைமுக்கு வந்தால் போதும் சார். இன்றைக்கி இது சிலர் டைமுக்கு வராங்க, அந்த டைமுக்கு வந்தாலே பிடிச்சி காப்பாற்றலாம். அன்றைக்கி நடிக்கிறது அப்புறம் சிவா இன்னைக்கு நான் இப்போ சித்ரா சார் பார்த்து பொறாமையாக இருக்குது, விசி குருநாத் சார் பார்த்து பொறாமையாக இருக்குது, நம்ம அண்ணன் மனோஜ்குமார் சார் பார்த்து பொறாமையாக இருக்குது. என்னென்னா இவங்கெல்லாம் ஒரு மா மேதை சிவாஜி கணேசன் சாரோட பணிபுரிஞ்சிருக்கீங்க. நம்ம படம் பார்த்த அதான் படம் பார்த்து வேந்தோம், நீங்களாம் கூட பார்த்து பழகி நீங்கள் வேந்திருக்கீங்க. அதனால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஆனால் அதில் ஒரே ஒரு சந்தோஷம், ஒரு நாள் சிவாஜி கணேசன் சார் வீட்டுக்கு நான் போய் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். ஆமாம், அது ஒன்று தான் இந்த மேடையில் இருக்கும்போது எனக்கு நல்ல வேளை அவர் நேர அப்போ நேரம் பார்க்குறது பெரிய விஷயம். வீட்டுக்கு போய் அவர் ரூமில் போயிட்டு பார்த்து நாம் இப்போ நம்மளா உள்ளே விடுவா நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரு. அப்போ அஜித் சாரோட மேரேஜ் டைம் அவரோட இன்விடேஷன் கொடுக்குறதுக்காக சாலினி, அவங்க அப்பா, நான் ஒட்டி போகிறதுக்குள்ள அப்படி போனதான் போய் அப்போ கொடுத்து அப்போ ஏன்னா எல்லாருக்கும் கூட்டிச்சு கொடுத்தாங்க. எனக்கு அப்போ கொஞ்சம் இருமல் இருந்த டைம். அப்போ பாபு சார், சாலினி எல்லாரும் குடிச்சு சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வச்சு குடிக்கணும்னு நடிச்சிட்டே இருக்கேன். யார்கிட்ட? நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் குடிக்கணும்னு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் அவங்க கொஞ்சம் சீரியஸாக பேசிட்டு இருந்தாங்கல்ல, மெல்ல கீழே வச்சுட்டேன். ஒரு வயசு உங்களுக்கு டீ காஃபி கொண்டு சொல்லவா அப்படின்னாரு. என்னடா அது? இல்லை சார், இல்லை அதை ஒதுக்குறீங்களே அப்படின்னாரு. அவன் ஒரு குடிச்சு குடிக்க நடிக்கிறா, அது அவ்வளோ பேச கவனிச்சிருக்காரு அவர். அப்போ இங்கே வந்து நம்ம வந்து இல்லை சார் இருமல் இருக்கு டீ காஃபி குடிக்க சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை சார், இருமலாவது விக்கலாவது அஷ அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அவர் அந்த அனுபவம் ஒரு நேரம் பார்த்தா அவர் நம்மகிட்ட வந்து வார்த்தை பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.